Hi friends, welcome to AnandPriya Lifestyle. இது என்னுடைய ஃபர்ஸ்ட் லாங் வீடியோ. அதாவது ரெண்டு நிமிஷத்துக்கு தான் போட்டிருக்கேன். இது வரைக்கும் நம்ம சேனலில் சிக்ஸ்டி செகண்ட் வீடியோ மட்டும் தான் போட்டிருக்கேன். அதாவது ஷார்ட் வீடியோ மட்டும் தான் போட்டிருக்கேன். அதில் பேசி பேசி பழகின எனக்கு லாங் வீடியோ பேச ஒரு மாதிரி பயமாக இருக்குங்க. ஷார்ட் வீடியோக்கு கொடுத்த சப்போர்ட்டை எனக்கு லாங் வீடியோலையும் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி முருங்கைக்கீரை பொடி எப்படி அரைக்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி லைட்டாக நிழலில் காய வச்சு எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மொறு மொறுன்னு ஆயிரும். அதை ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. ரெண்டாவது கருவேப்பிலை. கருவேப்பிலையும் நிறைய எடுத்தே வறுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது கருவேப்பிலை வந்து இன்டேக்காக உள்ளே போகும். தாளிச்சா சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி பொடி பண்ணும்போது சாப்பிட்டுக்குவாங்க. அதையும் ஆற வச்சுட்டு வரமிளகா ஒரு ஆறணத்தை நல்லா வறுத்து அதையும் நல்லா சூடு ஆற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சீரகம், மிளகு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்து அது கூடயே ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு பொட்டு உளுந்து, ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். நீங்கள் பொட்டு உளுந்து தான் போடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் பொட்டு உளுந்து போட்டால் இன்னுமே நல்லது. இதெல்லாம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இதை டைரெக்டாக மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாங்க. முக்கியமாக இந்த பொடி வந்து ப்ரெக்னென்சி லேடிஸ்க்கு, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அப்புறம் வயசானவங்களுக்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அவங்கெல்லாம் இதை வந்து டெய்லி இன்டேக்காக எடுத்துக்கும் போது அவங்களுக்கு உடம்புல நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ப்ரெக்னென்சி லேடிஸ்க்கு வந்து ஹீமோக்ளோபின் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுதாமாங்க இது. அப்புறம் வெயிட் லாஸ்க்கும் வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்போ வந்து நீங்கள் டெய்லி கீரையாக பறிச்சுட்டு வந்து இதை எடுத்து சாப்பிட்ணும் அப்படின்னு முடியாது. அப்போ வந்து இந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு தோசையே ஊற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தோசை மேலே லைட்டாக இந்த பொடியை தூவி சாப்பிட்டுக்கலாம். சரி, இல்லை இட்லி சுட்டிருக்கீங்க அப்படின்னு வைங்களேன், இட்லி இட்லி பொடியாக வச்சு அது கூட தேங்காய் எண்ணெய் குழச்சி கூட நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. சரி, இதெல்லாம் வேணாம்மா, நான் வந்து லஞ்சுக்கே சாப்பிட்டுக்குவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க சுட சுட சாப்பாடு போட்டு அதில் லைட்டாக இந்த பொடியை தூவி நெய் ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணும்போது கூட நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்க. டக்குன்னு போட்டு கலந்து கொடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.